பொதுவுடமைவாதிகள் இந்த இயக்கத்தை நூறாண்டு கண்ட இயக்கத்தை விமர்சித்தார்கள் விலகி நின்றார்கள் ஆனால் இன்றைக்கு இந்த மேடையில் அவர்கள் எல்லோரும் வந்து பெரியார் தான் எங்களுக்கு தேவை என்று சொல்லுகிறார்கள் ஏன் வல்லபாய் பட்டாலை கொண்டாடுகிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் என்ன காரணம் காந்தி படுகொலைக்குப் பின்னரும் ஆர்எஸ்எஸ்ஸை மன்னித்து ஏற்றுக்கொள்ளலாம் என்று முன்மொழிந்தவர் வல்லபாய் பட்டேல் முடியாது என்று சொன்னவர் நேரு ஆர்எஸ்எஸ்ஸு உறை தலைவர் எம்எஸ் கோல்வால்கர் ஓடி ஒழிந்து விடுகிறார் அப்படி போன இரண்டொரு மாதத்தில் அல்லது ஒரு ஆறு மாதத்தில் பல்வேறு படுகொலைகள் நடைபெறுகிறது இஸ்லாமியர்களுக்கு எதிராக அதனுடைய உச்சமாகத்தான் காந்தி கொலை செய்யப்பட்டார் எழுதியது நானல்ல ராஜேந்திர தயால் எந்த அரசியல் சட்டம் இதை மறைச்சாதிட்ட நாடு என்று சொல்லுகிறதோ எந்த அரசியல் சட்டம் இது சோசியலிச நாடு என்று சொல்கிறதோ எந்த அரசியல் சட்டத்தை உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்கு வகித்த அம்பேத்கர் சொன்னார் இந்து ராஜ்யம் அமைந்தால் அதை விட ஆபத்துக்கு இந்தியாவில் வேறு எதுவுமே இல்லை என்று சொன்னாரு அந்த அம்பேத்கர் இந்த அரசியல் சட்டத்திற்கு இவர்களெல்லாம் உருவாக்கிய அரசியல் சட்டம் இன்னமும் இருக்கிற போதே அதே ஆர் எஸ் எஸ் அமைப்பில் இருந்து ஒருவர் வந்து பிரதமராக வந்து நாணயம் வெளியிடுகிறார் என்றால் நூறாண்டு கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய சுயமரியாதை இயக்கத்திற்கான வேலை அதிகமாக இருக்கிறது என்று பொருள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியில் ஒரு நூறு ஆண்டு கடந்த ஒரு இயக்கத்திற்கு நூற்றாண்டு விழாவை ஏற்பாடு செய்து அந்த விழாவிற்கு தமிழர் தலைவர் அவர்கள் தலைமை தாங்கி விழா நிறைவு பேருரையாக திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நிறைவுரையாற்ற மேடையிலே இருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய தோழர் வீரபாண்டியனை போன்ற அனைத்து கட்சி தலைவர்களும் வாழ்த்துறை வழங்க நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் மாநாட்டினை திறந்து வைக்கின்ற வாய்ப்பினை எனக்கு அளித்ததற்காக தமிழர் தலைவர் அவர்களுக்கும் திராவிடர் கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தை முதலில் நான் புலப்படுத்திக் கொள்கின்றேன் எண்ணி பார்க்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர்கள் மேடையிலே இருந்து பல்வேறு தலைப்புகளிலே உரையாற்றும் போது ஒரு கல்லூரி மாணவனாய் ஒரு நாற்பது பக்க நோட்டு புத்தகத்தையும் பேனாவையும் வைத்துக்கொண்டு எல்லா குறிப்புகளையும் எடுத்துக்கொண்டு அந்த பந்தலிலேயே தூங்கி அடுத்த நாள் நிகழ்வுக்கு தயாராகிக் கொண்டிருந்த ஆராசாதான் இன்றைக்கு இந்த சுயமரியாதை மாநாட்டை நூற்றாண்டு மாநாட்டை திறந்து வைக்கிறான் என்று எண்ணுகிற போது எனக்கே என்னை நம்புவதற்கு மலைப்பாகவும் வியப்பாகவும் இருக்கிறது நூறு ஆண்டை கடந்து இன்றைக்கு இந்தியாவிலே எத்தனை இயக்கங்கள் இருக்கின்றன ஒரு மிக முக்கியமான நேர்விலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் மகிழ்ச்சி ஒரு பக்கம் நம்முடைய இதயத்திலே தரும்புகிறது ஆனால் இன்னொரு பக்கம் நம்முடைய நெஞ்சத்தை கலக்கமும் கவலையும் சூழ்ந்து நிற்க வேண்டிய சூழ்நிலையில் நாம் நிற்கிறோம் இவே ராமசாமி என்கிற நான் திராவிட சமுதாயத்தை திருத்தி உலகத்தில் இருக்கிற பிற சமுதாயத்தினரை போல் அறிவும் மானமும் உள்ள சமுதாயமாக ஆக்குகிற தொண்டினை மேற்போட்டு கொண்டு வாழுகிறேன் என்று சூளுரைத்துவிட்டு இந்த மண்ணிலே வாழ்ந்த ஒரு மா மனிதர் தோற்றுவித்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம் தோன்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து அதே ஆண்டில் தோன்றிய இயக்கங்கள் பொதுவுடைமை இயக்கம் தோன்றியது அதே ஆண்டில் ஒரு நச்சவரம் ஆர்எஸ்எஸ் தோன்றியது அதே காலகட்டத்தில் ஏற்கனவே பல்வேறு நிலைகளை தோன்றியிருந்தாலும் கூட அரசியலிலே ஒரு வடிவத்தை பெற்றிருந்த இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம் அதற்கு பிறகு ஆயிரம் சமூக இயக்கங்கள் வந்தது பிரம்ம சமாஜமாக இருந்தாலும் ஆரிய சமாஜமாக இருந்தாலும் அவையெல்லாம் வந்து போய் கலைந்து போன மேகங்கள் ஆயின ஆனால் அரசியல் தத்துவத்தோடு கொண்டு வரப்பட்ட இயக்கங்கள் இந்த இயக்கங்கள் நான் இன்றைக்கு இந்த நான்கு இயக்கங்களையும் எண்ணி பார்க்கிறேன் நம்முடைய இங்கே இருக்கிறார் வரலாற்றை ஆய்வு செய்ய வேண்டும் அந்த என்ற காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னும் சொல்ல போனால் பெரியார் எதையெல்லாம் தாண்டி வந்திருக்கிறார் பெரியாரே சொல்லுகிறார் நான் எந்த தலைவரை எதிர்க்கவில்லை நான் யாரை விமர்சிக்கவில்லை காந்தியிலே தொடங்கி இந்த மண்ணிலே நின்று கொண்டிருக்கிறமே மறைமலை அடிகள் அவர் உட்பட எல்லா கட்சி தலைவர்களையும் நான் விமர்சித்திருக்கிறேன் அப்படி விமர்சிக்கிற நேரத்தில் எதையும் எனக்காகவோ என்னுடைய நன்மைக்காகவோ செய்ததில்லை நான் எதை செய்தாலும் இந்த சமூகத்திற்காக தமிழர்களுக்காக மானமும் அறிவும் அவர்களுக்கு வர வேண்டும் விமர்சிக்கிறேன் என்று சொன்னார் நான் அந்த அடிப்படையிலே பார்க்கிறேன் இந்த இயக்கத்தின் மீது எத்தனை குற்றச்சாட்டுகள் புட்டிங் சென்ச்சுரிஸ் இன்டு கேப்சியூல்ஸ் என்று சொல்வார்களே ஒரு நூற்றாண்டை ஒரு மாத்திரைக்களை அடக்கி பார்த்தால் அந்த இயக்கத்தினுடைய வீரியம் புலப்படும் என்று அண்ணா சொன்னாரே புட்டிங் செஞ்சுரிஸ் இன்டு கேப்சியூல்ஸ் என்று தந்தை பெரியாரை அந்த அடிப்படையில் நான் எண்ணி பார்க்கிறேன் பொது உடமை இயக்கம் ஒரு காலகட்டத்தில் சாதி ஒழிப்பில் தீண்டாமை ஒழிப்பில் பெரிய அக்கறை காட்டியதா என்றால் வர்க்க போராட்டத்தை முன்னெடுத்துவிட்டு பிறகு பார்க்கலாம் என்று சொன்னார்கள் மொழி உணர்ச்சியில் அவர்கள் நிலை என்ன குற்றத்திற்காக சொல்லவில்லை வந்த வரலாறை சொல்கிறேன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பத்திரிகையில் எழுதினார்கள் என்ன எழுதினார்கள் இந்தியாவை இணைப்பதற்கு ஒரு இந்தி மொழி தேவை தேசிய மொழி தேவை என்று எழுதினார்கள் பெரியாரை எதிர்த்தார்கள் பொது உடைமை தத்துவம் என்று சொல்லிக் யார் பெரியாரை எதிர்க்கவில்லை சிங்காரவியை விமர்சித்தார் ஆதிக்க சக்திகளோடு சரச சல்லாபம் என்று எழுதினார் பெரியார் கோபித்துக் கொள்ளவில்லை அப்படியே எடுத்து அடுத்த நாள் போட்டார் பத்திரிகையில் சிங்காரவலர் மட்டுமல்ல ஜீவா எதிர்த்தார் ஜீவா விமர்சித்தார் இயக்கத்தை விட்டு வெளியே சென்றார் ஆக பொது இந்த இயக்கத்தை நூறாண்டு கண்ட இயக்கத்தை விமர்சித்தார்கள் விலகி நின்றார்கள் ஆனால் இன்றைக்கு இந்த மேடையில் அவர்கள் எல்லோரும் வந்து பெரியார்தான் எங்களுக்கு தேவை என்று சொல்லுகிறார்கள் காங்கிரஸை பெரியார் விமர்சித்தார் காங்கிரஸ் பெரியாரை விமர்சித்தது எதையெல்லாம் விமர்சித்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று கராச்சி மாநாட்டில் ஆறாவது தீர்மானம் என்ன தீர்மானம் தீண்டாமை ஒழிய வேண்டும் விரும்புகின்ற அதே நேரத்தில் இந்தியாவில் சாதியால் மதத்தால் எந்த சலுகையும் யாருக்கும் வழங்கப்படக்கூடாது இது காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் போட்ட தீர்மானம் கண்டித்து பெரியார் எழுதினார் மட்டுமல்ல நீங்கள் எல்லோரும் யோகியர்களா என்று கேள்வி கேட்டு இன்னொரு கேள்வியை கேட்டார் ஐநூறு ரூபாய்க்கு மேல சம்பளம் காந்தி கொண்டு வந்தார் காங்கிரஸ் கட்சியிலே பணியாற்றுகின்ற முழு நேர ஊழியர்கள் ஐநூறு ரூபாய்க்கு மேல் யாரும் சம்பளம் வாங்கக்கூடாது என்று சொல்லி அமல்படுத்தி விட்டார்கள் ஆனால் வல்லபாய் பட்டேல் அன்றைக்கு நாலாயிரம் ரூபாய் வாங்கினார் இதுதான் உங்களுடைய யோகியதையா ஒழுக்கமா என்று கேட்டவர் பெரியார் அந்த வல்லபாய் பட்டேலுக்கு தான் அவ்வளவு பெரிய சிலை ஏன் வல்லபாய் பட்டேலை கொண்டாடுகிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் என்ன காரணம் காந்தி படுகொலைக்கு பின்னரும் ஆர் எஸ் எஸ் மன்னித்து ஏற்றுக்கொள்ளலாம் என்று முன்மொழிந்தவர் வல்லபாய் பட்டேல் முடியாது என்று சொன்னவர் நேரு அந்த காங்கிரஸ் கட்சி எங்கே இருக்கிறது தெரியுமா நான் இன்னும் கூட ஒருபடி மேலே போகிறேன் நேரு தீர்மானம் பதிமூணு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு இந்திய அரசியல் நிர்ணய சபையில் நேரு தீர்மானம் வரப்போகிற அரசியல் சட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானம் அந்த தீர்மானத்தில் இந்தியா எப்படி அமைய போகிறது என்றால் இண்டிபெண்ட் இண்டிபெண்ட் ரிபப்ளிக் சாவரின் ரிபப்ளிக் டெமோக்ராட்டிக் இல்லை செக்யூலர் இல்லை சோசியலிசம் இல்லை பதிமூணு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்தியா எப்படி வரப்போகிறது என்ற தீர்மானத்தில் இரண்டு மூன்று

அடுத்து என்ன சொன்னார் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மலைவாழ் மக்களுக்கு போதுமான பாதுகாப்பை இந்திய அரசியல் சட்டம் வழங்கும் ஆறு கூறுகளில் இரண்டு கூறு முக்கியமான கூறு அப்போது ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்தது ஏன் டெமோக்ராட்டிங்கிற வார்த்தை இல்லை ஏன் சோசியலிசம் வார்த்தை இல்லை ஏன் செக்யூலர் வார்த்தை இல்லை இவற்றையெல்லாம் கேள்வி கேட்டவார்கள் யார் தெரியுமா எதிர்மனையில் இருந்தவர்கள் அல்ல நம்மோடு இருந்தவர்களை கேட்டார்கள் எதிர்மனையில் இருந்தவர்களும் கேட்டார்கள் அந்த குறிக்கோள் தீர்மானத்தில் இரண்டு பேர் பேசினார்கள் ஒருவர் ஜெயகர் இன்னொருவர் அம்பேத்கர் மற்றவர்கள் ஏதோ கணக்குக்கு பேசினார்கள் அப்படி பேசிய ஜெயகரைத்தான் ஈரோடில் இரண்டாவது சுயமரியாதை மாற்றாட்டுக்கு தலைமை தாங்குகள் என்று தந்தை பெரியாரால் அழைக்கப்பட்டு அவர் வந்து இங்கே பேசினார் அவரை ஏன் என்று கேட்டார்கள் அவர் சொன்னார் அவர் இந்து சொந்தக்காரர் இந்து மதத்தை ஆதரிக்கிறவர் ஆனால் இந்து மதத்திலே தீண்டாமை ஒழிய வேண்டும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எழுதி அதற்காக ஒரு தனி அமைப்பை வைத்திருக்கிறார் அதற்காக அவரை நான் கூப்பிடுகிறேன் என்றெல்லாம் தேடி தேடி பார்த்து கூப்பிட்டார்கள் இன்றைக்கு நான் கேட்கிறேன் இப்படியெல்லாம் இருந்த காங்கிரஸ் பேர் இயக்கம் இன்றைக்கு எங்கே இருக்கிறது தெரியுமா எப்படி பொது உடல் இயக்கம் நம்போடு இருக்கிறதோ எந்த பெரியாரை விமர்சித்தார்களோ எதை நாம் துண்டாடுகிறோம் நாட்டை என்று சொன்னார்களோ யாரை பார்த்து சென்ஸ் என்று அதே நேரு சொன்னாரோ அந்த காங்கிரஸ் இயக்கம் இன்றைக்கு என்ன செய்கிறது என்றால் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம் என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறதோ அதுதான் எங்கள் நிலைப்பாடு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நிலைப்பாடு எடுக்கிறது என்றால் எங்களுடைய முதலமைச்சர் கேட்டால் தாய் கழகம் திடலில் என்ன முடிவெடுக்கிறார்களோ அந்த முடிவை நாங்கள் எடுக்கிறோம் அன்றைக்கு தோன்றிய இயக்கங்கள் எத்தனை இயக்கமாக இருந்தாலும் எல்லா இயக்கமும் எங்கே வந்து நிற்கிறது என்றால் தந்தை பெரியார் இடத்துல நிற்கிறது திருடல் நிலையில் நிற்கிறது நமக்கு இருக்கிற ஒரே இயக்கம் எது தெரியுமா மீதி இருக்கிற இயக்கம் ஆர்எஸ்எஸ் எஸ் இயக்கம் இந்த சுயமரியாதை மாநாடுகளை என்னவெல்லாம் செய்தார் பெரியார் வெறுமனே மாநாடு போட்டிருக்கலாமே ஒரு தனி செஷன்ஸ் வாலிபர் மாநாடு இன்னொரு செஷன் மகளிர் மாநாடு இன்னொரு செஷன் சங்கீத மாநாடு இன்னொரு செஷன் தமிழிசை மாநாடு இன்னொன்று மதுவிலக்கு மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்திலே தொடங்கி நாற்பது வரைக்கும் இத்தனை மாநாடுகளை தேடி கண்டுபிடித்து கொண்டு கொண்டு வந்து இந்த இந்த தமிழ் சமுதாயத்தை இன்றைக்கு என்று சொன்னால் யார் காரணம் என்று காங்கிரஸ்காரர்கள் டெல்லியில் எங்களை கேட்டால் அது பெரியாரால் தான் சாத்தியப்பட்டது என்று நாங்கள் சொல்லுகிறோம் என்றால் இந்த நூறாண்டு காலத்தில் யாரெல்லாம் நம்மை நண்பர்களாக இருந்து சகோதரத்தோடு விமர்சித்தார்களோ அவர்கள் எல்லோரும் இன்றைக்கு வந்து சேர்ந்திருக்கிற இடம் சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் இப்போ எல்லாரும் சேர்ந்து யாரை எழுத்து நிற்கிறோம் நீங்க பாக்குறீங்களே இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை எழுதுகிற போது குறிக்கோள் தீர்மானத்தை சொன்னேன் அதுக்கு பேர் நேரு பிளான் நேரு ரெசல்யூஷன் அந்த நேரு ரெசல்யூஷன்ல இண்டிபெண்ட் ரிபப்ளிக் இண்டிபெண்ட் ரிபப்ளிக் அது பிரியாமல் அப்படி கான்ஸ்டியூஷன் கொண்டு வந்து மாற்றும் போது என்ன சொன்னாங்க ஏன் ஜனநாயகம் இல்லைன்னு கேட்டாங்க ஏன் சோசியலிஸ்ட் இல்லைன்னு கேட்டாங்க ஏன் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தாழ்த்தப்பட்ட உரிமை இல்லைன்னு கேட்டாங்க இதையெல்லாம் எங்கே கொண்டு வந்து சேர்த்தார் அம்பேத்கர் என்றால் வீதி பீப்பிள் ஆஃப் இந்தியா ஹேவிங் சாலமுல்லி ரிசால்வ் டு கான்ஸ்டியூட் இந்தியா இன்டிய சாவரின் செக்யூலர் சோசியலிஸ்டிக் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் நாற்பத்தி ஆறில் அரசியல் நிர்ணய சபையில் என்ன குறிக்கோளோடு இந்த அரசியல் சட்டம் எழுதப்படும் என்று நேரு சொன்னாரோ அவற்றையெல்லாம் விரித்து இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு சமதர்ம நாடாக ஒரு மதச்சார்பற்ற நாடாக ஒரு ஜனநாயக குடியரசாக இறையாண்மை உள்ள நாடாக கட்டமைத்திருக்கிறோம் என்று அங்கே கொண்டு வந்தார்கள் ஆக அரசியல் சட்டம் எழுதுகிற போது என்னவெல்லாம் தோன்றியதோ அந்த உணர்வுகளை எல்லாம் எங்கே பிரதிபலித்தார்களோ அந்த காங்கிரஸ்காரர்கள் நம்மை விமர்சித்தார்களே அவர்கள் இன்றைக்கு நாங்கள் உருவாக்கி அரசியல் சட்டத்தை காப்பாற்றக்கூடிய தகுதியும் இருக்கிற ஒரே இயக்கம் திராவிட இயக்கம் என்று நம்மிடத்தில் வந்திருக்கிறார் இது அகில இந்திய அளவில் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் என்ன நிலைமை தமிழ்நாட்டில் நிலைமை பெரியார் தமிழுக்கு விரோதி பெரியார் தமிழ் இசைக்கு விரோதி என்றெல்லாம் பேசினார்களே அவர்கள் எங்கே வந்து சேர்ந்தார்கள் சைவமும் தமிழும் எண்ணிரு கண்கள் என்று சொன்னவர் மரவலை அடிகளார் அவரோடு பணியாற்றியவர் காசு பிள்ளை அந்த காலத்தில் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் ஏன் தன் பிராமணர்கள் அல்லாத ஒரு சமுதாயத்தில் முதன் முதலாக சட்ட மேற்படிப்பை படுத்த ஒரே மனிதர் தமிழ்நாட்டில் காசு பிள்ளை கா சுப்பிரமணியம் பிள்ளை அவருக்கு பேரே பூசை பிள்ளை என்று சொல்லுவார்களாம் ஏன்னால் அவர் வீட்டில் தினமும் வந்து லிங்கத்தை வச்சு பூசை பண்ணுவார் அவருக்கு என்ன நிலைமை எம்எல் முடித்த ஒருவருக்கு அன்றைக்கு அன்றைக்கு இருந்த சட்ட அமைச்சராக இருந்த சிபி ராமசாமி எந்த வைஸ்ராயி கவுன்சில் என்று சொல்வார்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஒரு வைசராய் கவுன்சில் ஏற்பட்டது அந்த கவுன்சிலில் லேபர் மினிஸ்டராக இருந்தவர் அம்பேத்கர் சட்ட அமைச்சராக இருந்தவர் சிபி ராமசாமி அவர் தான் திவானாக இருந்தார் திருவாங்கூர்ல அந்த சிபி ராமசாமி சட்ட அமைச்சராக இருக்கும்போது எல்லா தலைவர்களும் பெரியார் உட்பட ஒரு திராவிடருக்கு ஹைகோர்ட் ஜட்ஜி பதவி வேண்டும் என்று சொல்லும்போது அதற்கான முயற்சியில் ஈடுபட்ட போது காசு பிள்ளை ஒரு சூத்திர நங்கை வந்து உட்கார விடக் என்பதற்காக அந்த பதவியை அவருக்கு தராமல் தட்டி விட்டது யார் சிபி ராமசாமி சட்டக்கல்லூரிக்கு ஆக்கலாமா சட்ட பேராசிரியர் ஆக்கலாமா இல்லை அதற்கும் தேவையில்லை நாங்கள் மூத்த வழக்கறிஞர்கள் ஐகோர்ட்டில் இருக்கிறார்கள் அவர்களை வைத்து சாயங்காலத்துக்கு காசு நடத்திக்கணும் அதுக்கு ஒரு வேண்டாம் ஒரு எம்எல் முதலாக படித்த நம்முடைய நிலை என்ன தெரியுமா காசு பிள்ளைக்கு என்ன நிலைமை கடைசி காலத்தில் பக்கவாதம் வந்து அவர் கஷ்டப்படுறார் மறைமிலடியோட பையன் மறை திருவாக்கரசு பெரியார்கிட்ட போய் ஐயா சட்டம் மேற்படிவு படுத்த ஒரு தமிழர் ஒரு திராவிடர் ஒரு பிள்ளைமார் ஒரு சூத்திரன் இவ்வளவு கஷ்டப்படுறார் அன்றைக்கு மாதம் ஐம்பது ரூபாய் கொடுத்து காசு தமிழை காப்பாற்றியது இந்த இயக்கம் தந்தை பெரியார் வையாபுரி பிள்ளை மிகப்பெரிய பேராசிரியர் பிடிக்காது திராவிட கலத்தை பிடிக்காது அவர் தான் தமிழ் லெக்சிகான் தமிழுக்கு அகராதையை கொண்டு வந்தவர் பதிப்பாசிரியர் அதுக்கு ஒரு குழு போட்டாங்க அந்த குழுவுக்கு கிருஷ்ணசாமி ஐயர் ஒரு தலைவர் அவர் மீட்டிங்கே வந்ததில்லை ஆனால் அவ்வளோ பெரிய புத்தகத்தை கொண்டு வந்து எல்லா தமிழ் மக்களும் பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழாவை நடத்திய போது பிரிண்டர் நன்றி சொன்னார் கிருஷ்ணயர் கிருஷ்ணசாமி ஐயர் முன்னூறையுடன் நன்றி சொன்னார் ஆனால் வையாபரி பிள்ளைக்கு நன்றி சொல்லவில்லை அதற்கு கண்டனத்தை தெரிவித்த ஏடு குடியரசு ஏடு சுயமரியாதை இயக்கம் இப்படி எல்லா தளங்களிலேயும் தமிழ்நாட்டு அளவில் இருந்தாலும் சரி எல்லா விமர்சனங்களையும் தாங்கிக் கொண்டு எல்லா விமர்சனையும் தாங்கிக் கொண்டு அகில இந்திய அளவில் தமிழ்நாட்டு அளவில் இயங்கிய ஒரு ஒற்றை மனிதராக ஒரு இராணுவமாக செயல்பட்டவர் தான் தந்தை பெரியார் அவர் உருவாக்கி இந்த இயக்கம் ஏற்படுத்தியிருக்கின்ற மாற்றங்கள் ஒன்றல்ல இரண்டு அல்ல எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க நேரம் பதினைந்து நிமிடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு மாநாட்டிலே கொண்டு வந்த தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றிருக்கிறோமே நான் கூட மேடையிலே கலைஞரை வைத்துக் கொண்டே ஒரு முறை சொன்னேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என்று தீர்மானம் போட்டார் பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் கொண்டு வந்தார் நாடாளுமன்றத்தின் சட்டத்தை அம்பேத்கர் அம்பேத்கர் வெற்றி பெற முடிந்ததா தன்னை தன்னை ஒரு ஒரு என்று பகுத்தறிவாதம் விட்டார்களா இல்லை பெரியார் அதைத்தான் கேள்வி கேட்டார் இந்திய அரசியல் சட்டத்துடைய நிர்ணய சபைக்கு போன உறுப்பினர்கள் இருக்கிறார்களே அவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களா எல்லோருக்கும் இருந்து போனார்களா இல்லை தமிழ்நாட்டில் ஓட்டுரிமை இருந்ததே மொத்தமே பதினாறாயிரம் பேர் கூட இல்லைங்கிறாங்க இன்கம் டேக்ஸ் கட்டிருக்கணும் இத்தனை சொத்து இருக்கணும் இல்லைன்னா பட்டதாரி இருக்கணும் யார் இருந்தா இன்றைக்கு ஏற்றாக திராவிட இயக்கம் என்ன செய்து விட்டது என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று சென்சஸ் படி சென்னை ராஜதானியம் முழுக்க ஆந்திராவில் பாதி கேரளாவில் பாதி எல்லாம் சேர்த்து சென்னை ராஜதானியத்தில் படிப்பறிவு ஒரே ஒரு சதவீதம் அந்த ஒரு சதவீதம் யார் நீங்களா நானா உங்க தாத்தாவா எங்கள் தாத்தாவா அப்ப பிஏ படிச்சிருந்தா தான் ஓட்டு போட முடியும்னா இன்றைக்கு இருக்கிற ஓட்டெடுப்பில் ரெண்டு சதவீதம் கூட ஓட்டெடுப்பு போடாமல் அரசியல் நிர்ணய சபைக்கு போனார்கள் அரசியல் நிர்ணய சபையில் இந்தியா எப்படி இருக்க வேண்டும் எங்களுடைய தலையெழுத்து என்ன என்று நீங்கள் தீர்மானிக்க வேண்டும் என்று சொன்னால் ஓட்டு ஓட்டு போடலையே இந்த அரசியல் நிர்ணய சபையை ஏற்றுக்கொள்ளலாமா என்று கேள்வியை முதன் முதலாக இந்த மண்ணிலே எழுப்பிய ஒரே ஒரு அரசியல் நாணயஸ்தர் இருந்தால் பொது வாழ்வில் தந்தை பெரியார் மட்டும்தான் ஆனால் அந்த அரசியல் சட்டத்தை எழுதுகிற போது ஏதோ தங்களால் முடிந்த அளவுக்கு செய்தோம் என்று சொன்னார்கள் இன்றைக்கு இவ்வளவையும் தாண்டி இந்த இயக்கம் நூறாண்டு காலம் வந்து விட்டதே நமக்கு முன்னால் இருக்கிற சவால் என்ன சவால் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரைக்கும் நேரு கடிதம் எழுதியிருக்கிறார் எல்லா முதலமைச்சர்களுக்கும் ஜவஹர்லால் நேரு சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் லெட்டர் டு சீஃப் தனியா புத்தகம் ஆங்கிலத்திலும் வந்துருச்சு தமிழ்லயும் வந்துருச்சு அறுபத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தி ரெண்டு வரை அவர் எழுதிய கடிதங்களில் எண்பது சதவீதம் இந்த ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் பண்ணுகிற அயோக்கியத்தில் தான் சொல்லியிருக்காரு எல்லா முதலமைச்சருக்கும் இருக்கிறார் கவனமா இருங்க இந்த நாட்டை துண்டாடுவதற்கு இந்த நாட்டில் இருக்கிற சமூக நல்லிணத்தை கெடுக்கின்ற ஒரே ஒரு மோசமான இயக்கம் ஆர்எஸ்எஸ் என்று அபிஷியல் லெட்டர் அரசு பூர்வமாக எழுதிய லெட்டர்கள்லாம் இருக்கு நான் இன்னும் கூட சொல்லுகிறேன் இப்போ வந்திருக்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு அவருடைய பெயர் நான் இங்கே குறித்து வந்திருக்கிறேன் உத்தரப்பிரதேசனுடைய உள்துறை அதிகாரி ரமேஷ் தயால் அவர் எழுதுகிறார் பதினாலு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மணிக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன் ஹோம் செக்ரட்டரி ஆஃப் யூபி ராஜேந்திர தயால் அவர் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கோவிந்த வல்லப பந்த் உள்துறை சக செயலாளர் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய உள்துறை செயலாளர் யாரை சந்திக்கிறார் அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சந்திக்கிறார் அந்த அலுவலர் ஆசிரியர் அலுவலருடைய பெயர் ஐசிஎஸ் ஆபிசர் ராஜேந்திர தயால் அவரோடு யார் செல்கிறார் ஐஜி இன்டெலிஜென்ஸ் உளவுத்துறை அதிகாரி அவர் செல்கிறார் அவர் பெயர் ஜெட்லி இந்த இரண்டு பேரும் உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்த கோவிந்த வல்லபந்தை ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இரவு நேரத்தில் சந்தித்து ரெண்டு ட்ரங்க் பெட்டியை கொண்டுட்டு போய் இந்த நாட்டில் ஏதோ ஒரு மிகப்பெரிய வன்முறை நடக்க போகிறது இஸ்லாமியர்களுக்கு எதிராக மட்டுமல்ல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக மதச்சார்பின்மைக்கு ஆதரவாக தலைவர் யாரோ ஒருவரை கொலை செய்ய போகிறார்கள் அதற்கான ஆதாரங்களை ஆர் எஸ் எஸ் வைத்திருக்கிறது என்று முதலமைச்சரை பார்க்கிறார் இதெல்லாம் புத்தகத்தில் இருக்கு அவர் எழுதின புத்தகமே இருக்கு கோவிந்த வல்லபவன் தள்ளி தள்ளி போடுகிறார் அப்படியா என்று கேட்கிறார் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது என்பதை கேபினெட்ல விவாதிக்கிறார் யாரோ ஒரு கேபினெட் அமைச்சர் அன்றைக்கு எம் எஸ் கோல்வாழ்கு சொல்லி அனுப்புகிறார் அவரை தேடுவதற்கு உத்தர விடுகிறார்கள் அவர் ஓடி ஒளிந்து விடுகிறார் அப்படியே இருக்கு ஆர்எஸ் எஸ் துறை தலைவர் எம் எஸ் கோல்வால்கர் ஓடி ஒளிந்து விடுகிறார் அப்படி போன இரண்டு மாதத்தில் அல்லது ஒரு ஆறு மாதத்தில் பல்வேறு படுகொலைகள் நடைபெறுகிறது இஸ்லாமியர்களுக்கு எதிராக அதனுடைய உச்சமாகத்தான் காந்தி கொலை செய்யப்பட்டார் எழுதியது நானல்ல ராஜேந்திர தயாள் அந்த ஆர் எஸ் எந்த அரசியல் சட்டம் இதை மறைச்சாதிட்ட நாடு என்று சொல்லுகிறதோ எந்த அரசியல் சட்டம் இது சோசியலிச நாடு என்று சொல்லுகிறதோ எந்த அரசியல் சட்டத்தை உருவாக்குவதில் மிகப்பெரிய பங்கு வகித்த அம்பேத்கர் சொன்னாரு இந்து ராஜ்யம் அமைந்தால் அதை விட ஆபத்துக்கு இந்தியாவில் வேறு எதுவுமே இல்லை என்று சொன்னாரு அந்த அம்பேத்கர் அரசியல் சட்டம் இருக்கிறது இவர்களெல்லாம் உருவாக்கிய அரசியல் சட்டம் இன்னமும் இருக்கிற போதே அதே ஆர் எஸ் எஸ் அமைப்பில் இருந்து ஒருவர் வந்து பிரதமராக வந்து நாணயம் வெளியிடுகிறார் என்றால் நூறாண்டு கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய சுயமரியாதை இயக்கத்திற்கான வேலை அதிகமாக இருக்கிறது என்று பொருள் ஸ்டாம்ப் வெளியிடுறாங்க எந்த தடை செய்தார்களோ எந்த இயக்கத்தை கடுமையாக நேரு தாக்கினாரோ காந்தி தாக்கினாரோ அந்த இயக்கத்திற்கு அரசாங்கத்தினுடைய அங்கீகாரம் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது எல்லா தளங்களிலேயும் போய்விட்டார்கள் நீதிமன்றங்களா இல்ல உள்ள போயிட்டாங்க நாடாளுமன்றத்தில் வந்து விட்டார்கள் இப்படி எல்லா அரசியல் அமைப்புக்குள்ளேயும் ஆட்சி அதிகாரத்தில் வந்திருக்கிறது பெரியார் வாழ்க என்று சொல்லுவதோடு முடிந்து விடுவதல்ல நாம் பெருமைப்படுகிறோம் இன்னொரு நிகழ்ச்சியிலே ஆசிரியர் வைத்துக்கொண்டு சொன்னேன் இந்த தத்துவம் எவ்வளவு உயர்வானது எந்த தேசத்திலும் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு தத்துவம் அதோ வீரியத்தோடு அதே சத்தத்தை உயர்ந்ததில்லை கம்யூனிசம் வந்ததே நான் குறை சொல்லவில்லை ஆனால் அங்கே ஒரு கோர்பச்சா வந்தார் அங்கே சில பேர் சிதைப்பதற்கு ஆள் வந்தார்கள் ஆனால் இந்த இயக்கம்தான் நூறு ஆண்டுகளுக்கு பின்னும் தொண்ணூத்தி இரண்டு வயதில் தத்துவத்தை பேசுவதற்கு ஒரு தலைவன் அந்த தத்துவத்தை ஆட்சியை வைத்து போற்றுவதற்கு இன்னொரு தலைவர் அந்த தலைவன் மாலையிலே வந்து பேச இருக்கிறார் காலம் ஒரு தத்துவம் உயிர்ப்போடி இருப்பது மட்டுமல்ல அது இன்னும் ஆட்சி பொறுப்பிலே இருக்கிறது என்பது உலகத்தில் வேறு எந்த தத்துவருக்கும் எந்த தலைவனுக்கும் கிடைக்கவில்லை அது பெரியாருக்கும் பெரியாருடைய தத்துவத்துக்கும் தான் கிடைத்தது இந்த பெருமையோடு வாழுகிற நாம் ஆர் எஸ் எஸ் கொண்டிருக்கிறோம் நான் பெருமையோடு சொல்கிறேன் உங்களுக்கு வயது வயது ஐயாவுக்கு வயது நூத்தி ரெண்டு அல்ல எங்களை பொறுத்தவரை நாங்கள் பயத்தோடு இருக்கிற காரணத்தினால் எங்களுக்கு தான் தொண்ணூத்தி ரெண்டு உங்களுக்கு தான் இருபத்தி ரெண்டு நீங்கள் பேசினால்தான் எங்களுக்கு உரைக்கிறது ஏனென்றால் நாங்கள் சோர்ந்து போகிறோம் நாங்கள் வளர்ந்த விதம் அப்படி ஏறத்தாழ போன்சாய் மரங்களைப் போல் தான் நாங்கள் வளர்ந்தோம் உங்களைப் போல அடிபட்டு உதைபட்டு வரவில்லை போல அடிபட்டு வரவில்லை ஒருவேளை காரணமாக கூட இருக்கலாம் வந்திருக்கின்ற சொல்லுகிறேன் நிச்சயமாக சொல்லுகிறேன் கவலைப்படுங்கள் இதை இதயத்தோடு இருங்கள் ஆனால் நமக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை இந்த அந்த எழுபத்தி ரெண்டும் நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் எங்களுக்கு என்ன கட்டளை எடுகிறீர்களோ அந்த கட்டளையை ஏற்றுக்கொண்டு அதற்காக எந்த கலச்சா வந்தாலும் ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஆனால் இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும் சொன்னால் ஏன்னா உங்களுக்கு துணிச்சல் யாரும் இருக்கு நீங்க பயப்படுறதில்ல எங்கேயாச்சும் ஒரு முதலமைச்சர் எங்கேயாச்சும் ஒரு முதலமைச்சர் இந்தியாவினுடைய அரசியல் சமைப்புக்குள்ள இருந்து கொண்டு இந்தியாவினுடைய ஒரு பகுதியில் முதலமைச்சராக இருந்து கொண்டு நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் டெல்லின்னு சொல்ல முடியுமா அவர பேசுகிறார் அவருக்கு இருக்கிற பெரியார் அண்ணா கலைஞர் பேசிக் கொண்டிருக்கிறார் கருப்பு சட்டை உள்ளே பேசிக் கொண்டிருக்கிறது எனவே இந்த ஆற்றலும் துணிச்சலும் உள்ள ஒரே இயக்கம் இந்த இயக்கம்தான் இந்த இயக்கம் சொல்லுவதை தமிழ் பெருங்குடி மக்களே நீங்கள் கோயிலுக்கு போங்க என்ன வேணாலும் பண்ணுங்க என்ன வேணாலும் பண்ணுங்க நீங்கள் எந்த உயரத்துக்கு வேணாலும் போங்க எந்த காட்டுக்குள்ளையும் போங்க ஆனால் அங்கே உங்களுக்கு விச ஜந்து தீண்டினால் உங்களுக்கு இருக்கிற மருந்து ஒரே மருந்து இந்த மருந்து தான் இந்த மருந்தை காப்பாற்றுவதற்கு நாம் எல்லோரும் முன் வாழ்க தமிழர் தலைவர் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்